Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. என்ன பார்க்க போகிறோம்டா, கௌரி டூர்ஸ். இது வந்து ஒரு நிறுவனம் ஒன்று யூகேல இருக்குது. இந்த நிறுவனம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை நான் கதைக்க போகிறேன். எங்களுக்கு பாசிட்டிவான விஷயந்தான். அதே போல் இன்றைக்கு யூகேல ஏ லெவல் எக்ஸாம் முடிஞ்சிருக்குது, ரிசல்ட்ஸ் வந்திருக்குது. அந்த ரிசல்ட்ஸ் வந்ததில் தமிழ் பிள்ளைகள் நிறைய பாஸ் ஆகிருக்கணும். என் ஃப்ரெண்டு ஆளுட பிள்ளையும் பாஸ் ஆகி லண்டனில் மெடிசனுக்கு பாஸ் ஆகி லண்டனில் இம்பீரியல் காலேஜுக்கு கிடைச்சிருக்கு. அதால் சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய நிறைய தமிழ் பிள்ளைகள் இப்படி முன்னுக்கு வர்றது பெருமையாகவும் இருக்குது. ஓகே, விஷயத்துக்கு வருவோம். விஷயம் என்னெண்டா, இந்த கௌரி டூர்ஸ்ன்ற நிறுவனம் வந்து இதில் என்ன எல்லா இடங்களுக்கும் யூரோப்புலேயும் யூகேக்கும் வந்து இது செய்யணும், ஹாலிடே பேக்கேஜ் செய்யணும். அதில் வார 24ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாளில், இந்த 4 நாளுக்கு நாளில் ஃப்ரான்ஸுக்கு வந்து ஒரு பேக்கேஜ் ஒன்று செய்யணும். அது என்ன மாதிரி சொன்னால், அந்த வீக்கெண்ட் வந்து பேங்க் ஹாலிடே வீக்கெண்ட்ன்றதால 24லேருந்து 27ஆம் தேதிக்குள்ள இங்கே இருந்து ஒரு பேக்கேஜ், அதாவது பஸ்ஸில் பெரிய ஒரு கோச் பஸ்ஸில் உங்களை எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போயினோம். ஒரு ஆளுக்கு 460 பவுண்ட்ஸ் சார்ஜ் பண்ணினோம். அதில் என்னென்ன உள்ளடங்கலன்னு சொல்லி சொல்கிறேன் கேளுங்க. இங்கே இருந்து லண்டன்ல இருந்து அப்படியே கோச்சில் ஏறி இருந்தீங்கன்னா அப்படியே கூட்டிக் கொண்டு போய் கப்பலில் பஸ்ஸு போய் அப்புறம் பெரிய நீங்கள் அந்த கப்பலில் போகிற ஒரு ஃபீல் எல்லாம் பார்த்து அப்படியே ஃப்ரான்ஸுக்குள்ளே போய் இறங்கி அதுக்கு பிறகு ஃப்ரான்ஸில் நேராக கூட்டிக் கொண்டு போவினோம். ஃப்ரான்ஸில் உள்ள ஈபிள் டவருக்கு, அதாவது அந்த உயரமான கோபுரம் ஈபிள் டவருக்கு கூட்டிக் கொண்டு போவினோம். அந்த ஈபிள் டவரை நீங்கள் பார்த்து போட்டு அப்போ படித்த இந்த புள்ளிகள் எல்லாம் கொள்ளையில் நிற்கிற அந்த ஏஎல் பாஸ் பண்ண புள்ளிகள், அதே மாதிரி இப்போ கொள்ளையில் நிற்கிற புள்ளிகள், இவை எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும். ஃப்ரான்ஸில் போய் அந்த ஈபிள் டவரை பார்த்து போட்டு அதுக்கு பிறகு அந்த டிஸ்னிலேண்டுன்னு சொல்லி இடம் சின்ன பிள்ளை விளையாடுற இடம், அப்போ அதை பார்க்காம இல்லையான்ற உடனே அதையும் இதில் ஆட் பண்ணினோம். ஈபிள் டவர், டிஸ்னிலேண்ட். அதுக்கு பிறகு அதே முடிச்சு போட்டு என்ன மாதிரி பக்த அடியார்கள் இருப்பீங்களானே, மாதாக்கெல்லாம் வச்சிருப்பீங்க, லூட்ஸ் மாதாவுக்கெல்லாம் வந்து நேத்திய கீத்திய வச்சு போட்டு எப்படி போகிறது, வாகன வசதி கூட்டிக்கொண்டு போகிறார்கள் எப்படி, எல்லா பிரச்சனையும் இருப்பீர்கள். அப்போ இவையோட போனீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து அப்படியே லூட்ஸ் மாதாவை கொண்டு வந்து காட்டி லூட்ஸ்லேயே ஒரு நாள் ஹோட்டலில் தங்கி, அதே மாதிரி ஃப்ரான்ஸில் ஒரு நாள் தங்க போகிறீங்க, லூட்ஸில் ஒரு நாள் தங்க போகிறீங்க. ஹோட்டலெல்லாம் சூப்பர் ஹோட்டல், சும்மா ஜிங்கா மங்கா ஹோட்டல் இல்லை, சூப்பர் ஹோட்டல், சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒருக்கா அவையோட போய் போய் பார்த்தீங்கண்டா திருப்பியும் அவையோட்ட நீங்கள் அடுத்தடுத்த ஹோட்டலையும் போவீங்க. இவை தொடர்ச்சியாக செய்யணும். 17 வருஷமாக இந்த நிறுவனம், அதாவது கௌரி டூர்ஸ் என்ற நிறுவனம் வந்து 17 வருஷமாக இந்த இதை இருக்கணும். எல்லாமே யூகேல ஹாலிடே போகிறோம்னாலும் சரி, அதே மாதிரி யூரோப்புக்குள்ள நீங்கள் ஹாலிடே போகிறோம்னாலும் சரி, இவையை தொடர்பு கொள்ளலாம். கொண்டீங்கன்னு சொன்னால் இவைன்ற வெப்சைட் வந்து gowritours.comன்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்கு. அவன் அந்த வெப்சைட்டில் ஃபோன் நம்பரும் இருக்குது. நான் உண்மையில் மென்ஷன் பண்ணி விட்றேன். கீழுக்கு வந்து அவன் வெப்சைட்டையும் கீழே அவர்கிட்ட ஃபோன் நம்பரையும் மென்ஷன் பண்ணி விட்றேன். பாருங்கோ, சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். ஆனால் என்ன சொல்கிறது, லாங்குவேஜ் பிரச்சனை இருக்காது. உங்களை கைட் பண்ணுறதெல்லாம் தமிழ் எண்ணாக்கெல்லாம் கைட் பண்ண போயினோம். உங்களை கூட்டிக் கொண்டு போய் எல்லாம் சுற்றி காட்டி ஈபிள் டவர், டிஸ்னிலேண்ட், அப்படியே நேற்று என்ன மாதிரி பக்த அடியார்கள் போய் லூட்ஸ் மாதாவுக்கும் நேத்தியை போட்டுட்டு அப்படியே 27ஆம் தேதி கொண்டு வந்து லண்டனில் விடுவினம். உங்களுக்கு என்னை பொறுத்தவரையில் பெஸ்ட் ப்ரைஸ் சூப்பர். 460 பவுண்ட்ஸுக்கு 4 நாள் பேக்கேஜ் பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கீழே போடுற ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அவையில் மிச்சம் எல்லாத்தையும் உங்களை கைட் பண்ணிவினோம். நீங்கள் டிக்கெட் எடுத்து போட்டு 24ஆம் தேதி நீங்கள் போயிட்டு 27ஆம் தேதி திரும்பி வந்தால் பிறகு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோக்கு கீழே எழுதி விடுங்கோ. பார்க்குறவன் ஹாப்பி ஆவினம். எப்படி இருக்குது, நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்களா அப்படின்றத நீங்கள் கீழே எழுதி விட்டீங்கன்னு சொன்னால் எனக்கும் ஹாப்பி. எங்களை மாதிரி இப்படி இப்படி நிறுவனங்களுக்கு அட்வர்ட் செய்கிறதுல நானும் நல்லா ஃபீல் பண்ணுறேன், ஹாப்பியாக இருக்கிறேன். வேறு என்ன, அதே போல் இவேட்டு ஒரு இது ஸ்பெஷல் இருக்குது. நீங்கள் எங்கேயாவது வாகனங்கள் ஹயர் பண்ணி கொண்டு போகணும், டிரைவரோட ஹயர் பண்ணி கொண்டு போகணுமெண்டா இவேற்ற 8 பேரில் இருந்து 8 பேர் போகக்கூடிய வாகனத்திலிருந்து 83 பேர் போகக்கூடிய வாகனம் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி தருவினோம். அந்த அரேஞ்ச்மெண்ட்டும் இவே செய்து கொடுக்கணும் டிரைவரோட சேர்த்து. ஓகேன்னு சொன்னால் நீங்கள் gowritravels.com, sorry, not Gowri travels, Gowri tour, gowritour.com நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்குரிய தேவையான வாகன வசதி, குரடை வசதியை இவே அரேஞ்ச் பண்ணி தருவினம். கதைச்சி வீடியோ முடிக்கல, முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.